Nagapattinam மாவட்டத்தில் தேசிய பசுமை படை 75 ஆசிரியர்களுக்கும் 75 மாணவர்களுக்கும் பாப்பா கோவில் சர் ஐசக் நியூட்டன் கல்லூரியில் பயிற்சி முகாம் நடைபெற்றது. முதன்மை கல்வி அலுவலர் சுபாஷினி தலைமை வகித்தார். சர் ஐசக் நியூட்டன் கல்லூரி நிறுவனர் ஆனந்த் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். tamilnadu மாசு கட்டுப்பாட்டுத்துறை nagapattinam மாவட்ட சுற்றுச்சூழல் பொறியாளர் தமிழ் ஒளி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். சுற்றுச்சூழல் உதவி பொறியாளர் திலீப்குமார், பள்ளி துணை ஆய்வாளர் ராமநாதன், தலைமை ஆசிரியர்கள் பசுபதி, துரைக்கண்ணன், மாவட்ட சுற்றுச்சூழல் மன்ற ஒருங்கிணைப்பாளர் இமயசிவன், திருவாரூர் மாவட்ட தேசிய பசுமைப்படை ஒருங்கிணைப்பாளர் நடனம் பள்ளி நிர்வாகிகள் அருண்குமார், ஜெரோம் மற்றும் குணசேகரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சுற்றுச்சூழல் தகவல் மைய ஒருங்கிணைப்பாளர் செங்குட்டுவன் மாணவர்களை பசுமை உறுதிமொழி ஏற்க செய்தார். நாலுவேதபதி சீனிவாசனார் பள்ளி, கீழ்வேளூர் அஞ்சுவட்டத்தம்மன் பள்ளி, தோப்புத்துறை அரசினர் மாதிரி மேல்நிலைப் பள்ளி, நாகூர் அரசு உயர்நிலைப் பள்ளி, நாகூர் தேசிய மேல்நிலைப் பள்ளி, பாப்பாக்கோவில் அரசு உயர்நிலைப் பள்ளி, ஒரத்தூர் சிதம்பரனார் நடுநிலைப் பள்ளி, சின்மயா வித்யாலயா ஆகிய பள்ளிகளின் மாணவ மாணவிகள் 75 பேர் விழிப்புணர்வு கலை நிகழ்ச்சிகள் நடத்தினர்.
என்னுடைய தினசரி வாழ்க்கையில் சாத்தியமான அனைத்து மாற்றங்களையும் செய்வேன் என்றும் உளமாற உறுதியளிக்கின்றேன். காலை வணக்கம். கொண்டிருக்கின்ற.
கேமரா பாருங்க. கேமரா பாருங்க.